Okay, முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவில் அழுகாமல் பேசிடுவேன் அப்படின்னு நினைக்கிறேன். அழுகிற மாதிரினா அப்போ போஸ்ட் போட்டு போக வேண்டியதானே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். Yet another emotional, grateful, blessed. Yes, யாரோ ஒருத்தங்க எனக்கு ஏதோ ஒன்று கொடுத்துருக்காங்க, அதை பற்றி தான் நான் பேச போகிறேன். ஸோ நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிடலாம். பட் எனக்கு அகெயின் இது ஒரு பர்சனல் ஸ்பேஸாக மாறிட்டு வர்றதுனால இந்த இடத்த வந்து இந்த விஷயத்தை நான் இங்கே ரெக்கார்ட் பண்ணணும்னு நினச்சேன். யூஸ்வலாகவே நான் இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணாலே கண்டிப்பாக ஏதாவது புக் ரிலேட்டடாக தான் இருக்கும், ஏதாவது புக்கு தான் இருக்கும், யாராவது எனக்கு புக்கு கொடுத்துருப்பாங்க, இல்லை எனக்கு ரிவ்யூ காப்பி வந்திருக்கும், அது மாதிரி ஏதாவது ஒரு விஷயமா தான் இருக்கும். Somehow it will always be books. ஆனால் இந்த கிஃப்ட் வந்து எனக்கு என்ன சொல்றது, எப்படி பேசுறது, நான் வந்து நேற்று வந்தது, நேற்று நைட்டு எங்கள் வீட்டுக்கு இந்த கிஃப்ட் வந்தது. அப்போல இருந்து நான் இப்படிதான் இருக்கேன். ஒரு அதாவது ஒரு சந்தோஷம் இல்லை ஒரு துக்கம் அப்படிங்கிறது வந்து ஒரு அளவுக்கு இருக்கு, ரொம்ப இருக்கு அப்படின்னா அது அழுக வரும், ஆனந்த கண்ணீர்லாம் சொல்லுவாங்க. ஆனா அது ஒரு அளவுக்கு மேல போயிடுச்சு. என்னால வந்து அதான் பே பே அப்படிங்கிற மாதிரி என்னால பேசவே முடியல. எனக்கு இத்தனை புக்கு படிச்சிருக்கோம், அதுல இருந்து சில வார்த்தைகளையாவது எடுத்து இந்த ஃபீலிங்கை எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா அப்படின்னா எனக்கு தெரியல, எனக்கு வரல, வார்த்தைகள் வரல. யூஸ்வலா நான் சொல்றதா வார்த்தைகள் வரவில்லை அப்படிங்கிற மாதிரி. But this time I really, இதுக்கு முன்னாடி சொன்னப்ப கூட நான் மீன் பண்ணி சொல்லலையா அப்படி இல்லை, ஆனா you get the idea இல்ல. நிஜமாவே எனக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. சரி, அப்படி என்னமா உனக்கு கிஃப்ட் கிடைச்சது அப்படின்னா, நான் வந்து நான் ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் சொல்லணும்னா, book reading is one of the very very expensive hobby அப்படிங்கிற மாதிரி. புக்கு வாங்கணும், இல்லை புக்கு காசு போட்டு வாங்கலைனாலும் ஒரு கிண்டல் ஆப்பாவது இருக்கணும், கிண்டல் டிவைஸ் வாங்குறதுக்கு காசு வேணும், இல்லை கிண்டல் ஆப்பாவது இருக்கணும், அதில் கிண்டல் அன்லிமிட்டெடுக்கு சப்ஸ்கிரிப்ஷனாவது பண்ணிருக்கணும், இல்லைன்னா புக்கு வாங்கினா அந்த வாங்கின புக்கை வைக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும், அதை நீட்டாக மெயின்டைன் பண்ணணும், புக்கு வெயிட் அதிகமாக ஆக நம்ம வைக்கிற அந்த ஸ்டாண்டு தாங்குதா அப்படிங்கிறது தெரியாது. இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இது நான் கொஞ்சம் கொஞ்சத்தை சொல்லியிருக்கேன், book readers will know it அப்படிங்கிற மாதிரி. ஸோ என்கிட்ட ஒரு பெரிய பீரோ இருக்கு, அதுல புக்ஸ் இருக்கு. ஆனா அது போக நான் அப்பப்போ படிக்கிற புக்ஸை மட்டும் இல்லை, இப்போ நான் படிக்க போறேன் அப்படிங்கிற புக்ஸை மட்டும் ஒரு பிளாஸ்டிக் ஷெல்ஃப் அது மாதிரி நீங்க என்னோட நிறைய வீடியோஸ்ல பார்த்திருப்பீங்க, பின்னாடி இருக்கும். ஸோ அதுல தான் வச்சிருப்பேன். அது வந்து அதுல ஒரு ஸ்டாண்ட் வந்து ரொம்ப நாளாவே உடஞ்சி போய் கீழே இருக்கிற புக்ஸ் தான் அந்த ஸ்டாண்டை தாங்கிட்டு இருந்த மாதிரி இருந்தது. அது கூட நான் லாஸ்ட் வீடியோல எப்பயோ சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ என்ன ஆச்சு அப்படின்னா, ரொம்ப நாளாவே அது அப்படி இருக்கு. நான் ஒரு எனக்கு ஞாபகமே இல்லை, சில பல மாசங்களாவே அப்படிதான் இருக்கு. நிறைய வாட்டி நான் சரி பண்ண ட்ரை பண்ணேன், பட் அந்த வெயிட் தாங்காம அது உடஞ்சி போச்சு. So there is no way. ஒன்று ஸ்டீல்ல வாங்கணும், இல்லைன்னா உடன்ல ஏதாவது ஒரு ஸ்டாண்ட் வாங்கணும். Both of which will cost a lot of amount. It is not easy. So ஏதோ ஏழைப்பாளைங்க அப்படிங்கிற மாதிரி என்ன பண்றதுன்னு தெரியல. பட் புக்கு டேமேஜ் ஆயிடக்கூடாது, ஏன்னா கீழே இருக்க புக்குக்கு வெயிட் விழ விழ பயங்கரமா டேமேஜ் ஆகும். ஸோ நான் வந்து சரி மாசம் 500 ரூபாயா சேர்த்து இந்த வருஷம் முடிஞ்சு புது வருஷம் பிறக்கிறப்போ நம்ம ஏதாவது ஒன்று வாங்கலாம் அப்படின்னு. ஏன்னா என்னால் டக்குன்னு ஓப்பன் ஸ்டீல் ரேக் மாதிரிலாம் வாங்கி வைக்க முடியாது. ஏன்னா குட்டி பசங்க இருக்காங்க எங்கள் வீட்டில். எனக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா கூட பரவாயில்ல, கை வலிக்குது. புக்கு எடுத்து அவங்க கிழிச்சிட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் மனசு கொஞ்சம் இல்லை ரொம்பவே கஷ்டமாயிடும். ஸோ க்ளோஸ்டாக இருக்கிறது தான் வாங்கணும். இது எல்லாமே இந்த மாதிரி எல்லா ரெக்குயர்மெண்ட்ஸ்க்கும் சூட் ஆகுற மாதிரி இருக்கிறது விலை அதிகமாக இருக்கு. ஸோ சேர்த்து வச்சு வாங்கலாம் அப்படின்னு நான் யோசிச்சுட்டே இருந்தேன். எங்கள் வீட்டுக்கு Abi அடிக்கடி வருவா, அவளுக்கு தெரியும் இது உடஞ்சிருந்தது அப்படிங்கிறது. நான் வந்து தேடக்கூட இல்லை, எந்த மாதிரியான ஷெல்ஃப் வேணும் அப்படிங்கிறது நான் தேடக்கூட இல்லை. எனக்கு வந்து நேற்று கால் பண்ணா அவ ஈவினிங், இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் தானே இருக்கீங்க, நாங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு வரோம், நான் உங்களுக்கு ஒன்று கொடுக்க போகிறேங்க்கா, ஆனால் நீங்கள் வந்து என்னை ரொம்ப திட்ட போறீங்க அப்படின்னு சொன்னா. இல்லை நான் திட்டு வாங்க போறேன்னு சொன்னான். ஆக்சுவலி நான் என்ன நினைச்சேன் அப்படின்னா, பை this time நீங்கள் கெஸ் பண்ணிருப்பீங்க அவன் எனக்கு என்ன கொடுத்துருக்கா அப்படின்னு. பட் எனக்கு அது தோணவே இல்லை. நான் வந்து ஓகே நான் திட்டு வாங்க போறேன், உங்களுக்கு நான் கொடுக்க போறேன், நீங்க ஹாப்பியாக போறீங்க அப்படின்லாம் சொல்லுவோம், கண்டிப்பா புக்ஸ் தானே அப்படின்னு நான் நினைச்சிட்டு ஓகே என்ன புக்கா இருக்கும், ஏன்னா திட்டு வாங்க போறேன் அப்படின்றது என்னோட ஹஸ்பண்ட் கிட்ட, ஏன்னா அவர் வந்து பகவதி படத்துல வர மாதிரி ஒரே ஒரு புக்கு படிக்கிறேன்னு சொன்னேன், அலோவ் பண்ணேன், இப்படி வீடெல்லாம் புக்கா மாத்தி வச்சிருக்கியா அப்படிங்கிற அளவுக்கு நான் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அவர்கிட்ட திட்டு வாங்க போறேன்னு சொல்றா போல, அந்த மாதிரி மீன் பண்றா போலன்னு நான் ஏதோ நினைச்சிட்டு என்ன புக்கா இருக்கும் என்ன புக்கா இருக்கும், ரீசெண்டா என்ன புக்கு நம்ம வந்து வாங்கணும்னு யோசிச்சு வச்சிருந்தோம், அவகிட்ட சொல்லி இந்த மாதிரி என்னென்னமோ யோசிச்சுட்டு இருக்கேன். ஒருவேளை பெரிய புக் செட்டா இருக்குமோ, ஹாரி பாட்டர் செட் மாதிரி, ஹாரி பாட்டர் செட் என்கிட்ட இருக்கு, பட் அது மாதிரி ஏதாவது ஒரு செட்டா இருக்குமோ அப்படிலாம் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். கால் பண்ணிட்டு கீழே வாங்கக்கா நாங்க வந்துட்டோம் அப்படின்னா, எதுக்கு மேலே வராம கீழே வாங்கன்னு சொல்றா அப்படின்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. கீழே போய் பார்த்தா ஒரு பெரிய டெம்போ நிக்குது. அந்த டெம்போல இருந்து ஆளுங்கெல்லாம் இறக்கிட்டு இருக்காங்க. என்ன இறக்கிட்டு இருக்காங்க தெரியுமா?
இதை தாங்க இறக்கிட்டு இருந்தாங்க.
ஸோ இதை தான் வந்து இறக்கிட்டு இருந்தாங்க இந்த bookshelf. It is a wooden bookshelf with glass doors. Can you imagine? இது வந்து இங்க பாருங்க, இது வந்து அப்படியே நான் வந்து புத்தகங்களுக்கு நடுவுல நிக்கிற மாதிரி இருக்குல்ல. இது காலையில இருந்து நான் இதை பார்த்துக்கிட்டே இருக்கேன். சூரிய வெளிச்சத்துல, டியூப்லைட் வெளிச்சத்துல, இந்த எவ்வளோ நான் போட்டோஸ் எடுத்தாலும் வீடியோ எடுத்தாலும் it is not justifying the beauty of this அப்படின்னு தான் சொல்லணும். எனக்கு வந்து அகைன் எனக்கு பேசவே முடியல. எனக்கு இதுதான் இந்த பழைய ஷெல்ஃப். இது ஆக்சுவலி இது வந்து உடஞ்சு போயிடுச்சு இது. ஸோ இந்த ஸ்டாண்டு, அந்த பொம்மைலாம் அதான் குழந்தைங்க, இது வந்து இப்போ நாங்கள் குழந்தைங்களோட புக் ஸ்டாண்டாக மாற்றலாம்னு பிளான் பண்ணிட்டோம். ஸோ இது வந்து நேற்று வந்து இது பாருங்க, இது ஓப்பன் பண்றப்பயே அந்த புக்கோட ஸ்மெல் அப்படியே முகத்துல ஆஹா, எவ்வளவு ஆனந்தமா இருக்கு தெரியுமா? எங்க வீட்ல இப்படி ஒரு bookshelf, அதுவும் எனக்கு கிஃப்டா வந்திருக்கு அப்படின்னா இது வந்து எவ்வளவு ஸ்பேஸ் இருக்கு இன்னும். ஆக்சுவலி இது வந்து என்னோட பாதி கலெக்ஷன் இதுல வந்து வச்சுட்டேன் நான். இன்னும் கொஞ்சம் பீரோல கொஞ்சம் இருக்கு, அதெல்லாம் அப்புறமா அரேஞ்ச் பண்ணணும். இதுல வந்து நல்ல விஷயம் என்ன, நல்ல விஷயமா இல்ல அது என்ன என்ன கேட்டகரியில சொல்றதுன்னே தெரியல. ஸோ வந்து இந்த ஸ்டாண்டை இறக்கிட்டான் எங்க வீட்டுல. இந்த பழைய ஸ்டாண்ட் இருந்த இடத்த கிளியர் பண்ணி இந்த ஸ்டாண்டை வந்து வச்சுட்டு இந்த புக்கெல்லாம் கூட அடுக்குனது அவதான். எல்லா ஸ்டாண்ட்லையும் கொடுங்கக்கா நான் Tamil வைஸ் இங்கிலீஷ் வைஸ் அடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி உட்காந்து எல்லாத்தையும் நீட்டா அடுக்கி வேற கொடுத்துட்டு இன்னும் கொஞ்சம் அந்த பீரோல இருக்கிறதையும் வச்சிடலாம் வாங்க அப்படின்னா எனக்கு வந்து இல்ல இல்லம்மா அப்படிலாம் பண்ணாத, நானே எல்லாம் பண்ணிக்கிறேன், நீ புக்கு கொடுத்ததே பெருசு, இதுல இதை வேற நீ பண்றியா அப்படின்னு சொல்லி. ஸோ இது ஜஸ்ட் இது பாருங்களேன், இந்த பக்கம் குழந்தைங்களோட bookshelf, அதுலயும் ஆக்சுவலி இன்னும் நிறைய புக்ஸ் வந்து வைக்கணும் பீரோல இருக்கு. பட் அந்த உடஞ்ச ஷெல்ஃப்ல மட்டும் பொம்மைங்களை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிருக்கோம். இது வந்து எதுவுமே பண்ணல இன்னும், சும்மா அப்படியே வச்சது. இதுவுமே எனக்கு அவ வச்சு கொடுத்துட்டு போனதை எனக்கு ரீஅரேஞ்ச் பண்ண கூட எனக்கு மனசு வரல. அப்படியே வச்சு காலையில இருந்து எதுவுமே பண்ணல, சும்மா சும்மா அப்படியே திறக்கிறேன் பாக்குறேன் திறக்கிறேன் பாக்குறேன். என் வீட்டுல இப்படி ஒண்ணா, அது கீழே இருக்கிற டோரும் க்ளோஸ் ஆகுது, வேற ஒண்ணும் இல்ல. ஸோ என் வீட்டுல இப்படி ஒண்ணா, என் வீட்டுல இப்படி ஒரு wooden bookshelf with glass. எனக்கு வந்து நான் வந்து வந்து இங்க நின்று நின்று பார்த்துட்டு இருக்கேன், புத்தகங்களுக்கு நடுவில் நான் அப்படிங்கிற மாதிரி. அப்படியே அந்த புக்கை பார்க்கவா இல்ல புக்குக்குள்ள புதஞ்சு போய் இருக்கிற மாதிரி இருக்க என்ன பார்க்கவா, எனக்கு ஒண்ணுமே புரியல. ஸோ எவ்வளோ அழகா இருக்குல்ல பார்க்கவே, எனக்கு அப்படியே அதை பார்த்துட்டே இருக்கலாமான்னு. இந்த ஸ்டாண்ட் ஆக்சுவலி உள்ள தள்ளி விட்டுக்கலாம், அதே மாதிரி கீழே இங்கே இருக்கிற இதையும் வந்து உள்ள தள்ளி விட்டுட்டு யூஸ் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி. பட் நமக்கு இருக்கிற புக்குக்கு வந்து இந்த ஸ்டாண்ட் எல்லாமே வேணும். எனக்கு இதுல என்ன சந்தோஷமா இருந்ததுன்னா, ஆக்சுவலி இந்த ஸ்டாண்ட்ல நான் வச்சுட்டு இருந்த வரைக்கும் உள்ளுக்குள்ள இருக்கிற புக்ஸை என்னால் பார்க்க முடியாது, ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா இப்போ பாருங்க, இதுல வந்து பாருங்க கீழே மட்டும் வச்சிருக்கு, உள்ள இருக்கிற புக்ஸையும் என்னால நீட்டா பார்க்க முடியுது. இங்கேயும் புக்ஸ் இருக்கு, அதோட இங்க வேற கொஞ்சம் இடம் இருக்கு, அங்கேயும் கூட நான் புக்ஸை இந்த மாதிரி வச்சுக்கிட்டேன்னா அதையும் என்னால பார்க்க முடியும். நான் வச்சிருக்க எல்லா புக்கையுமே என்னால பார்க்க முடியும் அப்படிங்கிறதே எனக்கு சந்தோஷமா இருக்கு. அதை வந்து கதவை திறந்து கூட பார்க்க தேவையில்லை, கதவை மூடினா கிளாஸ் வழியாவே எனக்கு தெரியும் அப்படிங்கிறது அதை விட சந்தோஷமா இருக்கு. இங்க பாருங்க, இங்க பக்கத்துல நின்று இதை ஸ்மெல் பண்ணி பார்த்தாவே அப்படியே அந்த புக்கு ஸ்மெல்லு, அந்த Wooden ஸ்மெல்லு, எனக்கு வந்து எங்கேயோ வேற ஏதோ உலகத்துல நான் பறந்துகிட்டே இருக்கேன் நேத்துல இருந்து அப்படிங்கிற மாதிரி இருக்கு எனக்கு. அவ்வளவு கேட்டா நீங்க வந்து என்னோட அக்கா அப்படின்னு சொல்றா, என்னதான் கனவுனாலும் ஒரு நியாயம் வேணாமாடா அப்படிங்கிற மாதிரி.
எனக்கு தெரியல, எனக்கு எப்படி சொல்கிறது என்னோட எமோஷன்ஸ் அப்படின்னு எனக்கு சொல்ல தெரியல. ஸோ இவ்வளவு ஸ்பேஸ் உள்ள இவ்வளவு அழகான இது பார்க்கவே எனக்கு அப்படியே பார்த்துட்டே இருக்கலாமான்னு இருக்கு. எனக்கு சந்தோஷமா இருக்கு. எனக்கு வேற என்ன சொல்றதுன்னு தெரியல, எப்படி சொல்றதுன்னு தெரியல. நான் வந்து காலையில இருந்துங்க பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு சமைக்கல, ஒன்றும் பண்ணலை, உட்காந்து இது நிஜமா இதை பார்த்துட்டே இருக்கேன். எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கு. நான் அழுகவே கூடாது அப்படின்னு நினச்சேன். பட் எனக்கு இவ்வளோ பெரிய கிஃப்ட் வந்து நிறையா, அஃப்கோர்ஸ் நிறைய கிஃப்ட்ஸ் எனக்கு வந்திருக்கு. பட் புக்கு கொடுத்தாலே சின்ராசை கையில் பிடிக்க முடியாதுங்கிற மாதிரி சுற்றிட்டு இருப்பேன் நான். இவ்வளோ பெரிய wooden bookshelf with glass doors யாருங்க கொடுப்பா இந்த காலத்தில்? சொந்த தங்கச்சி இருந்தாலே அவள் இந்த மாதிரி பண்ணியிருப்பாளான்னு எனக்கு தெரியல. Again, I don't want to make this very dramatic or emotional, but I'm just happy. I'm just very happy. And இதெல்லாம் வந்து தெரிஞ்சும் இதுக்கு ஒத்துக்கிட்டா இருப்பாருங்க ஸ்ரீதர். அவர் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. Thank you, thank you, தேங்க்யூங்கிறதெல்லாம் பத்தாது சத்தியமாக இந்த கிஃப்ட்டுக்கு. இதை பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. நான் சொன்ன மாதிரி குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு காலையிலேருந்து மாற்றி மாற்றி மேலேயும் கீழேயும் நான் வந்து அவங்க இல்லாத டைமில் புக்கெல்லாம் ரீஅரேஞ்ச் பண்ணி, எனக்கு அதான் அவன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு போனதே எனக்கு ரீஅரேஞ்ச் பண்ண கூட மனசு வரல. அவ்வளோ அழகாக இருக்குது. இது பார்த்துட்டே இருக்கலாமான்னு இருக்குது எனக்கு. உட்காந்து திறக்கிறது மூடுறது இதே தான் பண்ணிட்டு இருக்கேன். என்ன சொல்கிறது, புக்ஸுங்க. புக் இல்லைன்னா இந்த பொண்ணு எனக்கு யாருன்னே தெரிஞ்சிருக்காது. புத்தகங்கள் என்ன செய்யும் அப்படின்னு கேட்குறாங்கல்ல, எனக்கு தெரியல எல்லாருக்கும் இந்த மாதிரி நடக்குமா அப்படின்னு தெரியல. பட் சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை எனக்கு. இப்படி ஒரு சொந்தம் புத்தகங்களால கிடைக்குமா அப்படிங்கிறது அதை விட பெரிய ஆச்சரியமா இருக்கு. தேங்க்யூன்னு சொல்றதா இல்லை தேங்க்யூன்னு சொன்னா கூட பத்துமா? அகெயின் பேச்சு மூச்சு இல்லாம இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கேன் நான். தொடர்ந்து வாசிப்போம்.